இந்த தமிழ் சினிமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலா கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க அப்படிங்கிறதோட சில நபர்கள் இருப்பாங்க. இந்த இடம் வாங்குறது, விக்கிறது இதுலலாம் பெருமளவுல இன்டர்ஃபியர் ஆயி, அவங்க சொல்றது தான் ரேட்டு. நாங்க பார்க்கிறது தான் இடம். நாங்க சொல்ற பார்ட்டிக்கு தான் குடுக்கணும். நாங்க அத லிட்டரலா வந்து ஒருத்தங்க கிட்ட இருக்கிறத இன்னொருத்தவங்க பறிச்சுக்கிற மாரியான காட்சிகள்லாம் பார்ப்பதுண்டு. இப்ப அதெல்லாம் வந்து டைரக்ட்டா எடுத்து ஜியோ பாலிடிக்ஸ்ல அப்ளை பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? அப்படிங்கிற ஒரு சின்ன தாட் யோசிச்சு பாருங்களேன். இப்போ ட்ரம்ப் அவர்களோட செய்திகள் அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. இதுல 2 மிக முக்கியமான செய்தி. முதல்ல நம்ம பனாமா கால்வாய்க்கு வந்துரலாமா? முதல்ல அதையவே பார்த்துரலாம். ஏன்னா பிரம்மாண்டமான செய்திகள் டக்குன்னு கடந்து போயிற முடியாது. அந்த ஒரு காரணத்தினால. இப்போ பனாமா கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா, தவறானவர்கள் கையில போறதுக்கு பதிலா, திரும்பவும் எங்ககிட்டயே குடுத்துருங்க. நாங்க அத பத்திரமா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறது போல அமெரிக்காவோட வருகின்ற அதிபரான டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஒரு கோரிக்கைய வைக்க, கோரிக்கையா இல்ல மிரட்டலா ஏதோ ஒண்ணுங்க. நீங்க அத பார்த்தீங்கனாலே சைடுல லோட் ஆயிருக்கும். பார்த்தீங்கனாலே எப்படி இருக்குன்றது பார்த்துக்கங்க. இப்ப அதுக்கு பதில் அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, பனாமாயோட அதிபர் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, ஒரு சென்ட் இடத்த கூட பனாமா கால்வாய விட்டுக் கொடுக்க மாட்டோம். அது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறத. நான் அவங்க நாட்டுல இருக்கிறது அவங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறவள கேட்கறாங்க. பட் ஆனா இப்போ எதிர்ல நிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, சீனியர் கண்ண வச்சிருக்கிறாரு. அப்புறம் எப்படி அண்ணன் பெரிய அண்ணன் கை வச்சுக்க வைக்கலாம் அப்படிங்கிற யோசிக்கிறாரு. கேட்டா குடுத்தானுங்க ஆகணும். தவறானவர்கள் கையில போயிருச்சுன்னா என்ன பண்றது? அப்புறம் தீவிரவாதிகள் வந்துருவாங்கல்ல. அந்த ஒரு காரணத்தினால கூட இருக்கலாம். புரிஞ்சுக்கணும் பனாமா. புரிஞ்சுகிட்டு அமெரிக்காக்கு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில குடுத்துருங்க. பத்திரமா பாத்துக்குவாங்க. பராமரிக்கிறது சீரும் சிறப்புமா பாத்துக்குவாங்க அமெரிக்கா. தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிடாதீங்க பனாமா அப்படிங்கிறதோட பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கதறல்கள் வந்திருக்கு. பனாமா என்ன ஆக போறாங்களோ தெரியல. இப்போ இந்த பனாமா கால்வாயோட முக்கியத்துவம் என்ன? அமெரிக்கா பசிபிக் ஓஷன்லயும் கனெக்ட் ஆயிருக்கு, அட்லாண்டிக் ஓஷன்லயும் கனெக்ட் ஆயிருக்கு. சான் பிரான்சிஸ்கோல இருந்து நேரா நியூயார்க் வரைக்கும் ரயில் கனெக்ஷன் போட்டா 5ல இருந்து 7 நாட்குள்ள எல்லாம் அடிச்சு தள்ளிடலாம்ல. இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருக்கும். ஆனா இங்கதான் ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். அமெரிக்காவோட கடற்படை இந்த பகுதியிலிருந்து அந்த பகுதிக்கு, அதாவது பசிபிக்ல இருந்து அட்லாண்டிக் போகணும்னா இந்த பனாமா கால்வாய் மிக பெரும் முக்கியமான ஒரு கால்வாய். இப்ப அதுல வந்து யாரும் கையை வச்சிடக்கூடாது அப்படிங்கறதுல அமெரிக்கா தெளிவா இருக்கிறாங்க. இதுல ஆர்மிக்காக மட்டும் கிடையாது. இப்போ பெரிய பெரிய பொருட்கள், அதிகமான பொருட்கள்லாம் ஷிப்பிங் அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும்னா சான் பிரான்சிஸ்கோல இருந்து நியூயார்க் போறதை விட இது போல கால்வாயில வழியா போனாங்கன்னா அவங்களுக்கு அதிகமான பொருட்கள் எடுத்துட்டு போக முடியும். ட்ரெயின்னா ஷெட்யூல் இருக்கும், லிமிட் இருக்கும், வெதர் கண்டிஷன்ஸை பொறுத்து டிலே ஆகும், ட்ரெயின் தீஃப் ஏகப்பட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. இப்ப அதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும்னா ஒரே வழி அமெரிக்காவுக்கு இந்த கால்வாய் யூஸ் பண்றது அதுதான் சிறந்த வழியா இருக்கும். இந்த அமெரிக்காவுக்கு மட்டும் இல்ல, உலகத்தோட பல நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வந்து பெருமளவுல இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு வர்த்தக போக்குவரத்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ ஈஸியா பசிபிக் அட்லாண்டிக்கு போயிட்டு வர்றதுக்கு மிக முக்கியமான ஒரு பாத்து.
இப்ப இந்த பாத்து சிக்கல்ல இருக்கு. இதனாலயோ என்னமோ ஒரு 2, 3 நாளைக்கு முன்னாடி russia வாங்க russia சேர்ந்து கால்வாயை கட்டிக்கலாம் அப்படிங்கிற நிக்கராகுவா தரப்புல இருந்து வச்சிருந்தாங்க இல்லையா? அமெரிக்காவோட கண் இப்ப பனாமால இருக்கும்போது இன்னொரு கண்ணு சும்மா இருக்கு இல்லையா? அப்படியே எட்டி பார்த்து நிக்கராகுவால வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது சீனியர். அதனால அண்ணா வந்துருங்கண்ணா, வந்து எங்களை காப்பாத்துங்கண்ணா அப்படிங்கிற கதறன மாதிரி தெரியுது நிக்கராகுவா. எது எப்படியா இந்த சைட்ல இருக்கெல்லாம் அவ்வளவுதான் சோலி முடிஞ்சிருச்சு இந்த ஏரியால இருக்கிற நாடுகள்ல அப்படிங்கிற புரிஞ்சுக்க முடியுது. ஆளுமையை காட்டணுங்க, பத்திரமா வச்சுக்கணும். அதுக்கான கட்டாயம். உலகத்தோட போலீஸ்னா சும்மாவா? தவறானவர்கள் கையில போகக்கூடாதுன்ற ஒரு நல்லெண்ணத்தினால இது போல ட்ரம்ப் அவர்கள் கேட்கிறார். சரி ஓகே, எப்படியோ இது இங்க இருக்கக்கூடிய சிக்கல்கள். அடுத்தது இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெருவுல வந்து சைனா கிட்ட போய் முறையிட்டு சைனா வந்து அந்த இடத்துல ஒரு போர்ட்டை கட்டிட்டாங்க. இப்ப பெருவுல போர்ட்டை ஓபன் பண்ணி முத முறையா 20 டன்னு ஒரு கண்டெய்னர் வந்து பாத்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கான வீடியோ பதிவுகளோட இருக்கும். இதுல அந்த போர்ட்டை மட்டும் கட்டுறது இந்த வர்த்தகத்துக்கு மட்டும் மிக முக்கியமான ஒரு பாயிண்டா இல்ல. அந்த இடத்துல இருக்கிறது யாரோட கோஸ்ட் கார்டு அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. சீனாவோட கடற்படை அந்த பெருவுல கொண்டு போய் ஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த பகுதிக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அது அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால வர்த்தகம் பெருமளவுல வந்து பாத்தீங்கன்னா பெருவ மையப்புள்ளியா வச்சு அந்த பகுதியெல்லாம் செய்யறதுனால ஆல்ரெடி அவங்களோட ஆளுமை அந்த பகுதியில வந்து பிரசன்ஸ் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான வீடியோ பதிவு சைட்லோட இருக்கும். இப்ப நிக்கராகுவாலேயே சைனா ஆல்ரெடி அவங்க ப்ரொபோசல் வச்சிருக்காங்க, ஆல்ரெடி அதுக்கான வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரஷ்யாவையும் கூப்பிடும் போது ஸ்ட்ரென்த் வேணும், சீனியரோட இன்னொரு கண்ணங்க பற்றக்கூடாதுன்றதுக்காக நிக்கராகுவா தெளிவாயிட்டாங்க. இப்ப பனாமாவோட அதிபர் கதறிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ஓரளவுக்கு இந்த பனாமா கால்வாய் ஏன் அமெரிக்காக்கு இது முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாச்சு. ஆல்ரெடி இந்த சேனல்ல பனாமா கால்வாய் பார்த்தோம். அது ஒரு 100 வியூஸ் 200 வியூ கூட தாண்டி போகல. பட் it's okay. அது அந்த டைம்ல தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, நான் திரும்ப அதுக்கான வீடியோ இருந்துச்சுன்னா நான் திரும்பி அதை அப்லோட் பண்றேன், இல்லைன்னா ரீக்ரியேட் பண்ணி பண்றேன் நீட் இருந்துச்சுன்னா. இப்ப இதை பத்தி நம்ம ஓரளவுக்கு பாத்துட்டோமா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள், அதாவது இந்த தமிழ் சினிமாவும் அப்படியே யோசிங்க. ஒரு நாட்டோட அதிபர் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எங்க நாட்டோட கவர்னர் அப்படிங்கறது போல கூப்பிடுறதுல இருந்தே தெரிஞ்சிருச்சு, நீ எனக்கு தான், நான் ஜனவரி 20 பதவி ஏற்கிறேனோ இல்லையோ மரியாதையா கொண்டு வந்து சாவியை கொடுத்துட்டு கவர்னரை சேர்ந்துக்க அப்படிங்கிறது போல அது செஞ்சாச்சு, சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப எதுவும் பண்றதுக்கு வழி இல்லை. கனடாங்கிறது 21வது மாகாணமா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால சேர்வது உறுதி அப்படிங்கிறது போல ஆயிடுச்சு. இப்போ நார்மலா ஒரு இடம் வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பக்கத்துலயே ஒரு இடம் இருக்குது, அதுல நல்லா வளமா இருக்குது அப்படிங்கும்போது நல்லா வயல்வெளியோட சூப்பரா பாக்குறதுக்கு அழகா இருக்குது, அதுவும் மலை சார்ந்த இடமா இருக்குது, ரம்யமா இருக்குதுன்னா சும்மா விட்டு வச்சிருவோமா? இப்ப அந்த கனடாக்கு பக்கத்துல இருக்கிறது கிரீன்லாந்து, இது டென்மார்க்கோட ஒரு பகுதி தான், தனியா இருக்க பகுதி தான். இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா விலை பேசிக்கிறார், என்ன ஏதுன்னு ரேட்டு பார்த்து சொல்லு, கனடா வாங்குறதுன்னு முடிவாகி போச்சா, அதையும் சேர்த்து வாங்கிக்கல, பக்கத்துலயே இருக்குது, நான் வேணா வாங்கிக்கிறேன், கொஞ்சம் ரேட் பாருங்க அப்படிங்கிறது போல பேசிக்கிறாரு. இந்த கிரீன்லாண்டுங்கிறது மிக முக்கியமான பகுதி. இந்த இடத்துல கேஸ் இருக்கு. நார்மலா கேஸ் எடுக்க முடியும். ஆயில் ஏகப்பட்ட பில்லியன் கணக்கான, ட்ரில்லியன் கணக்கான மதிப்புள்ள வளம் இந்த கிரீன்லாண்ட்ல இருக்கு. அது வாங்குறதுக்கான ஒரு விஷயம். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இயற்கை பேரழிவு, இயற்கை சீற்றம், கிளைமேட் சேஞ்ச், இது போல பல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த ஆர்டிக் கடல் பகுதி இருக்கு இல்லையா? ஸோ அது மேபி எதிர்காலத்துல russia யோசிக்கிற மாதிரி அதெல்லாம் பனி எல்லாம் விலகும் போது அந்த பகுதி மிக பெரும் வர்த்தக பாதையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா, அமெரிக்கா கனடாவையும் முழுங்கி ஏப்பம் விடும்போது இந்த கிரீன்லாண்டையும் சேர்ந்து முழுகி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அட்லாண்டிக் பகுதியில ரஷ்யாக்கு நிகரான ஒரு மாபெரும் சக்தியா அமெரிக்கா இந்த பிராந்தியத்துல இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்லா யோசிச்சுக்கோங்க, அமெரிக்காக்கு மேல ஆர்டிக், அதே சமயத்துல அமெரிக்காக்கு கீழே பசிபிக், அட்லாண்டிக். ஸோ இது ரெண்டையும் வந்து பாத்தீங்கன்னா இணைக்கிறதுக்காக ட்ரம்ப் அவர்கள் மிக பெரும் அளவுல வேலை செய்வாரு. இப்போ பனாமா பிடிக்கிறாங்க அப்படின்னா எதுக்குங்க மத்த நாடுலாம்? என்னங்க எங்கிட்ட ஸ்டேட்டை சேர்ந்துக்க மாட்டீங்களா? என்ன மெக்சிகோ தீவிரவாதிகளா இருக்காங்க, கார்டல்ஸா இருக்கிறாங்க, சேர்ந்துக்கிறியா? கிளீன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்குள்ள கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இங்க பகுதியில என்னமோ நடக்க இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் வருகையினால என்ன மாதிரியான விளைவுகள், நன்மைகள் இந்த பகுதியில நடக்குதுன்னு பார்ப்போம். எதிரிகள், தீயவர்கள் கையில இருந்து எப்படி அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை காப்பாத்தி வச்சுக்க போறாங்கன்றத பார்ப்போம். எதிர்காலம் ஒரு நல்ல வரக்கூடிய காலம், ட்ரம்ப் அவர்களின் காலம், அமெரிக்காவோட பொற்காலம். இல்ல இல்ல, அமெரிக்கா கண்டத்திற்கே ஒரு பொற்காலம். வட அமெரிக்கா, தென் அமெரிக்கான்னு எதுக்குங்க? எல்லாத்தையும் ஒரே நாடு, ஒரே இதா மாத்திடலாம், அமெரிக்கான்னு மாத்திடலாம்னு ஆசைப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குல அது நடக்குதா என்னன்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்த்துடலாம். அமெரிக்கா சொன்னேன். பட் மேக்சிமம் பகுதிகள் வாய்ப்புகள் உண்டு. என்ன செய்கிறார் ட்ரம்ப் அவர்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த பொற்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சலாம். ஸோ அமெரிக்காவுக்கு வந்ததுனால ஒரு துணுக்கு செய்தி, நம்ம ஏஐ பத்தி நம்ம டீகோட்ஸ்ல பார்த்துருந்தோம். இப்ப அது அடுத்த லெவல், மண்டையை உடைக்கிற அளவுக்கான ஒரு லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. இந்த ஏஐ இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் பயன்படுத்தி லாயர்ஸ் கோர்ட்லலாம் பயன்படுத்துங்க. ஜனவரியிலிருந்து பயன்படுத்திக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. எதுக்கு மூடி மறைச்சிட்டு சௌரியமா இருக்கு. இப்போ ஒரு கேஸு இது போல ஒரு டீட்டெயில்ஸு, இன்னாரு இந்த இடத்த புடிங்கிறதுக்கு ட்ரை பண்றாரு, அது வந்து நாங்க எடுத்து மேல்முறையீடு பண்றோம், இது வந்து எங்க இடம் தான் அப்படிங்கிறது போல பண்றாங்கன்னு சாட் ஜிபிடி கிட்ட கொடுத்தா அது ஜென்ரேட் பண்ணி கோர்ட்ல கொடுக்குற மாதிரி ஒரு ஃபார்மேட்டை கொடுத்துற போது அது பிரிண்ட் அவுட் எடுத்து பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்மேட்டா வச்சுட்டோம்னா என்ன, இது ஈஸியா இருக்குது இல்ல? ஸோ அது போல வந்து இதுக்கு மேல ஏஐ அதிக அளவுல பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற போல இலினாய்ஸோட சுப்ரீம் கோர்ட் வந்து பண்ண ஆணையிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல வக்கீல்கள் அதிக அளவுல ஏஐக்கு இது போல வேலைகள் கொடுக்கும்போது ஏஐ ஓஹோ நாடுகுள்ள, அதாவது உலகத்துல இது போல கேஸுகள்லாம் இருக்கா? இந்த கேஸுகளுக்கெல்லாம் இப்படி தீர்ப்பு வருமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஏஐ கிரகிச்சு அப்படியே கரைச்சு குடிச்சு ஒரு மிக பெரும் ஜட்ஜா எதிர்காலத்துல வந்து அமெரிக்கால உட்கார்ந்துருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ அந்த வீடியோவோட இதை கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இது மிஸ்ஸிங் news latest ஆ வந்தது. ஸோ கனெக்ட் பண்ணீங்கன்னா ஏஐயோட டாமினேஷன் இந்த உலகத்துல இதுக்கு மேல எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வரக்கூடிய காலம் பொற்காலம், அது எப்படி சொல்லலாம், இல்ல இல்ல பொற்காலத்தை விட அதிசயமான காலம் அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்ல. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூடவே மறக்காம நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல்ங்கிறது Senthil defence, Senthil Decodes ரெண்டு சேனலுக்குமே உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு இருக்கு எப்போ இருக்குன்ற நம்பிக்கையில இந்த பதிவை நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த போய் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். பை.